வணக்கம். சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகை வளாகத்தில் உள்ள தொமுச அலுவலகத்தில் படத்திறப்பு நிகழ்ச்சி. தமிழ்நாடு அனைத்து மாநகராட்சிகள் பொது ஊழியர்கள் முன்னேற்றச் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் ப குமார் எம்டி ஏசிசி அவர்கள் கடந்த பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதனன்று இறைவனடி சேர்ந்ததைத் தொடர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கடந்த இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணி அளவில் சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் மரியாதைக்குரிய திரு மகேஷ்குமார் அவர்கள், பேரவைத் தலைவர் திரு கி நடராஜன் அவர்கள், ஆளுங்கட்சி தலைவர் திரு ராமலிங்கம் அவர்கள் ஆகியோர் பங்கேற்க தொமுசவின் மாநில தலைவர் திரு வே பாபு மாணிக்கராஜ், பொருளாளர் திரு ஜி சத்யகுமார் மற்றும் ஏராளமான சங்க நிர்வாகிகள், ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் திரண்டு அன்னாரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மறைந்த தொமுசவின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் ப குமார் அவர்கள் தொழிலாளர்களின் நலனுக்காக நாள்தோறும் உழைத்த உத்தமர் என்பதும், குறைந்தபட்ச ஊதிய உயர்வு அனைத்து தொழிலாளர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை நிமித்தம் அரசிடம் மன்றாடிய மாமனிதர் என்பதும், ஆன்மீக சிந்தனையும் தெளிந்த ஞானமும் மனிதாபிமானமும் நிறைந்த சாந்த சுவரூபமானவர் என்பதும், நமது தளபதியார் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் தீராத அன்பும் பற்றும் கொண்டவர் என்பதும், அனைத்திற்கும் மேலாக தொமுசவின் தூணாக நின்று அனைத்து தொழிலாளர்களின் நெஞ்சங்களிலும் இன்றளவும் நிறைந்து வாழும் நல்லவர் என்பதும் நம்மால் மறுக்க முடியாத உண்மை. அந்த வகையில் அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாகவும் சங்கத்தின் வளர்ச்சிக்கு துணை நிற்பதாகவும் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் துணை மேயர் திரு மகேஷ்குமார் அவர்கள் உரையாற்றியது தொழிலாளர்கள் அனைவருக்கும் ஆறுதலாக அமைந்தது.
நம்முடைய தலைவர் பாபு மாணிக்கராஜ் அவர்கள் அவரும் உடன் வந்து இந்த கோரிக்கை வலியுறுத்தி பேசியிருந்தால் நான் கூட மனசில் ஏற்பட்டது. அதே அவர் அது கொண்ட கொள்கை, அவர் கண்ட அந்த பொது ஊழியர் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் அதன் உறுப்பினர்களுக்கும் நம்ம எப்படியாவது அவருடைய அந்த அரசினுடைய அந்த குறைந்தபட்ச ஊதியங்கள் மற்றும் அரசினுடைய மீது அரசினிடம் வைக்கின்ற அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு நாங்கள் நிற்கிற மாதிரி இந்த கருப்பு சமுதாய இந்த சங்கம் தான் நம்ம கட்சிக்கு அடித்தளமான இருக்கிறது. ஆகவே உங்கள் நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே. ஆனால் உங்களுக்கு எப்போதும் நாங்கள் இருக்கணும். இப்பொழுதே சொல்றாங்க. ஏன்னா அவர் தலைவர் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது அவர் உணர்ச்சி வசப்பட்டு சில இதெல்லாம் பேசும்போது சொன்னார். நான் இப்போது சொல்கிறேன், நானும் ஆளுங்கட்சி தலைவரும் நீங்களும் நிர்வாகிகளை வாங்கள், நாங்கள் உங்களுக்கு கூடவே ஆணையர்களிடத்தில் நேரம் பெற்ற ஆணையரத்தை வருகின்றோம். உங்களோட உட்கார்ந்து எந்தெந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியும், எதாவது நீங்கள் உடனடியாக செய்ய முடியும், இதை செய்து தாருங்கள் என்று நானும் ஆளுங்கட்சி தலைவர் அவர்களும் உங்களோடு இணைந்து ஆணையரிடத்தில் வேண்டுகோள் வைத்து அதை நிறைவேற்ற நம்ம உறுதி எடுப்போம். அந்த நிறைவேற்றி தந்தால் அந்த அது வந்து அவர் நம்முடைய குமார் அவருக்கு செலுத்துகின்ற அது உண்மையான நினைவேந்தல் புகழாஞ்சியாக அமையும். ஆகவே அவருடைய புகழ், அவர் கண்ட கனவு நிறைவேற வேண்டும். ஆகவே என் எங்கள் நானும் சரி, ஆளுங்கட்சி தலைவர் அவர்களும் சரி, எப்பொழுதும் நம்முடைய தொமுசவிற்கு எல்லா வகையிலும் உறுதியாக இருப்போம். குமாருடைய புகழ் ஓங்குக, அவர் கண்ட கனவு நிறைவேறும். பாபு மாணிக்கராஜ் எந்த விதத்திலும் கலங்க வேண்டாம். அவரும் அவருடைய நிர்வாகிகளும் எப்பொழுதும் நாங்கள் உடன் இருப்போம் என்று சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி.
அத்தகைய ஊழியர்களின் நலன்கள் புறக்கணிக்கப்படுவதுமாக ஊதியம் பணியிடத்தில் கண்ணியமாக இருக்கக்கூடிய சூழலை சாதாரண செய்தியை கூட இன்முகத்தோடு சிரித்துக் கொண்டு ஆற்றுகிற பாங்கு அருமைச்சோ குமார் அவர்களுக்கு உண்டு. அவர் தொடர்ச்சியாக தொமுச பேரவை.
மேலும் இன்னாது இனன் இல்ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியா பிரிவு எனும் ஐயனின் சொல்லிற்கிணங்க இணைந்த கரங்களாக அரிய பணிகளில் செயலாற்றியவர்களில் இரு உயிர் ஒரு உடலாக இணைந்து மாநில தலைவர் திரு வே பாபு மாணிக்கராஜ் அவர்களின் சீரிய பணிகளை தொடர்விக்கவும் வழிகாட்டியாகவும் துணை நிற்க வேண்டி அனைவரும் பிரார்த்தித்து அன்னாரது ஆத்மா சாந்தியடைய வேண்டிடுவோம். M star seven news செய்திகளுக்காக மகேஷ் ஆண்டனி.
காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு உறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா. கல்லாக நின்னாயோ காலோக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு. தலச்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சதுத்த நாட்சி, நீயே எங்க ராசாவா களத்துக்கு. தாயோட பாரோ மாசம் பத்தையா, தாங்காம நீயும் போனா தப்பையா.